Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது கரண் அர்ஜுன் என்கிற தமிழ் டப்புடு படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளாக இருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்துல ஹீரோவும் ஹீரோனியும் ப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட் பண்றதுக்காக ராஜஸ்தானுக்கு கார்ல போறாங்க. போற வழியில ஒரு சில ரவுடிஸ் ஹீரோனி கிட்ட வம்பு பண்றாங்க. ஹீரோ அவங்கள அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு அவங்களோட டிராவலை கண்டினியூ பண்றாரு. இதுக்கப்புறம் ஒருத்தன் ஹீரோவையும் ஹீரோனியும் கட்டி போட்டு வச்சிருந்தாரு. அவர்கிட்ட இருந்து ஹீரோனிய இன்னொரு லாரி டிரைவர் கடத்தி கொண்டு போறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஹீரோவையும் ஹீரோனியையும் ஒருத்தர் கட்டி போட்டு வைக்க என்ன காரணம், ஹீரோவோட பிளாஷ்பேக் ஸ்டோரி என்ன, ஹீரோவும் ஹீரோனியும் இதுல இருந்து தப்பிச்சாங்களா இல்லையா, இதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை மோகன் ஸ்ரீவத்சா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல Abhimanyu, Nikhil Kumar, சிஃபா, அனிதா, ராகவ் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்துல ஹீரோவையும் ஹீரோனையும் ஒருத்தர் கட்டி போட்டு வச்சிருப்பாரு. அவர் யாரு, எதுக்காக ரெண்டு பேரையும் கடத்தி கட்டி போட்டு வச்சிருக்காரு அப்படிங்கிற த்ரில்லிங் சீன் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்துல லீட் ரோல்ல நடிச்சவங்களோட நடிப்பு நல்லா இருக்கு. சினிமாட்டோகிராஃபில ராஜஸ்தானை காட்டின விதம் சூப்பரா இருக்கு. தமிழ் டப்பிங் நல்லா பண்ணிருக்காங்க. இந்த படத்தோட மைனஸ், படம் ரொம்ப லேகிங்கா இருக்கு. படத்துல சில சீன்ஸ் ப்ரெடிக்டபிளா இருக்கு. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ் எல்லாம் எந்த இடத்துலயுமே ஒர்க் அவுட் ஆகல. படத்துல ஹீரோவுக்கு ஒரு பிளாஷ்பேக் ஸ்டோரி இருக்கு, வில்லனுக்கு ஒரு பிளாஷ்பேக் ஸ்டோரி இருக்கு. பட் ரெண்டு ஸ்டோரியில ஒன்னு கூட எஃபெக்டிவா இல்ல. படத்துல நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. குறிப்பா சொன்னா வெட்ட வெளியில, அதுவும் ரோட்டுக்கு பக்கத்துல ஒரு நாள் ஃபுல்லா ஒருத்தன் ஹீரோவையும் ஹீரோனையும் கட்டி போட்டு வச்சிருப்பான். பட் அந்த இடத்துக்கு ஒரு நாள் ஃபுல்லா யாருமே வரமாட்டாங்க. இந்த மாதிரி சீன்லாம் கொஞ்சம் கூட நம்புற மாதிரி இல்ல. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான ஆக்ஷன் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.